உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே News16 செய்திகள் உடனுக்குடன்.
News16 எதிரொலியை தொடர்ந்து பண்ருட்டியில் அகதியைப் போல் ஆதரவற்று இருந்த இருளர் சமுதாய குடும்பத்திற்கு உதவிக்கரம் நீட்டிய கருணை உள்ளம் கொண்ட போக்குவரத்து காவலர்கள் மற்றும் சமூக ஆர்வலருக்கு அப்பகுதி மக்களிடையே பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி கெடிலம் ஆற்றங்கரையில் ஆதரவற்று கிழிந்த தார்பாயில் தற்காலிக கூடாரம் அமைத்து 3 பெண் குழந்தைகளுடன் இருளர் சமூகத்தை சேர்ந்த குமார் உமா தம்பதியினர் பரிதவித்து வாழ்ந்து வந்துள்ளனர். இதனை கண்ட பண்ருட்டியை சேர்ந்த சமூக ஆர்வலரான விமல் பெரியசாமி நமது News16 CEO Parthiban அவர்களை தொடர்பு கொண்டு இருளர் சமுதாயத்தை சேர்ந்த குமார் உமா தம்பதியினர் 3 பெண் குழந்தைகளுடன் உற்றார் உறவினர்கள் இன்றி ஆதரவற்று இருக்கும் அவல நிலை குறித்து தெரிவித்தார். உடனடியாக பண்ருட்டி கெடிலம் நதிக்கரை பகுதிக்கு விரைந்து சென்ற News16 செய்தி குழுவினர் இருளர் சமூகத்தை சேர்ந்த குமார் உமா ஆகியோரை சந்தித்தனர். அப்போது குமார் உடல்நிலை பாதிக்கப்பட்டு மிகவும் மோசமான நிலையில் உள்ள நிலையில் உமா மற்றும் அவரது தாயார் குப்பை மேடுகளில் கிடக்கும் பாட்டில்கள், பிளாஸ்டிக் உள்ளிட்ட உபகரணங்களை சேகரித்து அதனை பழைய இரும்பு கடையில் விற்று வாழ்க்கையை ஓட்டி வருவதும், அவர்களது 3 பெண் குழந்தைகளும் கல்வி பயிலாமல் அவர்களுடன் அவதிப்படும் அவல நிலை குறித்தோ நமது News16 செய்தி வாயிலாக பிரத்யேக செய்தி தொகுப்பினை வெளியிட்டு இருந்தது. இந்த செய்தியானது பொதுமக்கள் மற்றும் அரசு அதிகாரிகள், சமூக ஆர்வலர்களிடம் சென்று அவர்களது மத்தியில் பேசும் பொருளானது. இந்த நிலையில் News16 செய்தி எதிரொலியை தொடர்ந்து ஆதரவற்று நின்ற இருளர் சமூகத்தை சேர்ந்த குமார் உமா குடும்பத்திற்கு கருணை உள்ளம் கொண்ட போக்குவரத்து காவலர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் உதவிக்கரம் நீட்டி வருகின்றனர். News16 செய்தி வாயிலாக ஆதரவற்று அவதிப்பட்டு வந்த குமார் உமா குடும்பத்தினரின் அவல நிலையை அறிந்த பண்ருட்டி போக்குவரத்து காவலரும் சமூக ஆர்வலருமான ராஜாராம் அவர்கள் நேரில் சென்று அவர்களுக்கு தேவையான உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதற்கு உதவித்தொகையை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பணிக்கன்குப்பம் சந்தத்தோப்பு பகுதியைச் சேர்ந்த பெர்னாண்டஸ் என்பவர் அவரது வீட்டின் அருகாமையில் அவருக்கு சொந்தமான இடத்தில் தற்காலிக கொட்டகை அமைத்து பெண் குழந்தைகளுடன் பாதுகாப்பாக இருந்து கொள்ளுமாறும் குமார் அவர்களின் உடல்நிலையை கவனித்துக் கொள்ளுமாறும் ஆதரவற்று இருந்த இருளர் சமூகத்தை சேர்ந்த குமார் உமா குடும்பத்திற்கு ஆதரவு கரம் நீட்டி உள்ளார். மேலும் 3 பெண் குழந்தைகளுடன் பரிதவித்து நின்ற குமார் உமா தம்பதியினரை கடலூர் போக்குவரத்து காவலரும் சமூக ஆர்வலருமான ராஜதீபன் அவர்கள் அந்த குடும்பத்தினரை நேரில் சந்தித்து அவர்களுக்கு தேவையான அரிசி, பருப்பு, காய்கறிகள் உள்ளிட்ட அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மற்றும் ஆடைகள், பெட்ஷீட், தற்காலிக கொட்டகை அமைக்க தேவைப்படும் தார்பாய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை வழங்கினார். அப்போது குமார் உமா குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறிய சமூக ஆர்வலர்களான போக்குவரத்து காவல்துறையினர் ராஜாராம், ராஜதீபன் மற்றும் சமூக ஆர்வலரான பெர்னாண்டஸ் ஆகியோர் இருளர் சமூகத்தை சேர்ந்த உங்கள் குடும்பத்தின் அவல நிலை அரசுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் தெரியாத காரணத்தினால் இது போன்று ஒரு அவல நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டுள்ளதாகவும் News16 செய்தி வாயிலாக அவர்களது அவல நிலை அரசுக்கும் அதிகாரிகளுக்கும் தெரிய வந்துள்ளது என்றும் விரைவில் இதனை அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று உங்களது வாழ்வாதாரம் மேம்படுத்தப்படும், எனவே நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என ஆறுதல் கூறினர். இத்துடன் இருக்க இடம் இன்றி உண்ண உணவின்றி இருள் சூழ்ந்த இருளர் குடும்பத்தினரின் அவல நிலை குறித்து News16 செய்தி வாயிலாக அரசுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் எங்களைப் போன்ற சமூக ஆர்வலர்களுக்கும் தெரியப்படுத்தியமைக்கு News16 குழுவினருக்கு நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவித்தனர்.
News16 மூலயமா இவங்களை கண்டெடுக்கப்பட்டு இவங்க சுடுகாடு பக்கத்தில் இருந்தாங்க. இந்த சுடுகாடு பக்கத்துலேருந்து இவங்களை மீட்டு இவங்களுக்கு ஒரு அடைக்கலமாக நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சாரெல்லாம் சேர்ந்து செஞ்சுருக்கோம். தேவையான பொருட்களும் வாங்கி கொடுத்துருக்கோம். இனிமேலும் இவங்களுக்கு வாழ்வாதாரம் பெருகணும்னா இவங்களுக்கு யாருன்னா உதவி செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பான இடமும், பெண் பிள்ளைங்க 3 பேரும் பெண் பிள்ளைங்களாக இருக்காங்க. அதனால் இவங்களுக்கு பாதுகாப்பான இடமும் நல்ல ஒரு சிறப்பான ஒரு கல்வியும் கிடைச்சா இவங்களோட வாழ்வு மேம்படும். இதுமாரி இவங்க மேம்பட்டா இவங்களோட சங்கதி எல்லாமே மேம்படும்ன்ற ஒரு நம்பிக்கையில் நான் நல்ல உள்ளங்கள் வந்து இவங்களுக்கு கல்வி எல்லாம் இருக்க இடம், வீடு கட்டுறதுக்கு ஆனால் எல்லா இதுவும் செஞ்சு கொடுக்கணும். அதே போல் இவங்களுக்கு இங்கே வாழக்கூடிய அரசாங்கம் இருக்கக்கூடிய ரேஷன் கார்டு, இவங்களுக்கு தேவையான ஆதார் அட்டை எல்லாமே எடுத்து கொடுக்கணுன்ற என்னோட வேண்டுகோள். News16 channel வந்து இதுமாரி பணிகள் செய்கிறாங்க. இவங்களோட பணி மென்மேலும் வளரணும். இது இவங்களோட பணி வந்து சிறப்பான ஒரு தெய்வீக பணியாக நான் கருதுகிறேன். News16க்கு ரொம்ப நன்றி.
ஊருக்கு ஒதுக்குப்புறமாக உறக்கம் இன்றி ஒருவேளை உணவின்றி பரிதவித்து வந்த எங்களுக்கு இருக்க இடமும் தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் வழங்கிய சமூக ஆர்வலர்களான போக்குவரத்து காவலர்கள் ராஜாராம், ராஜதீபன் மற்றும் சமூக ஆர்வலரான பெர்னாண்டஸ் ஆகியோருக்கும் இவைகள் அனைத்திற்கும் முக்கிய காரணமாக இருந்த News16 செய்தி குழுவினருக்கும் தங்களது நன்றியை தெரிவித்தனர் இருளர் சமூகத்தை சேர்ந்த குமார் உமா தம்பதியினர்.
நாங்கள் ஆற்றுல இருந்தோம். பேப்பரு கீப்பரு எல்லாமே பொறுக்கி ஏதோ போட்டுக்கின்னு ஏதோ நாங்கள் இது பண்ணிக்கின்னு சாப்பிட்டுன்னு இருந்தோம். இது வந்து எங்களுக்கும் அங்கே இருக்கிறதுக்கு பயமாக இருந்தது. இந்த டிவியில் வந்து எங்களுக்கு வந்து பிடிச்சிக்கின்னு போனாங்க. இந்த படம் பிடிச்சி எங்களுக்கு எல்லாம் ஏதோ ஒரு உதவி செய்கிறாங்க ஐயா. ஒரு ஐயா வந்து கூப்பிட்டுட்டு வந்தார். அதனால் ஏதோ வந்து இருக்கிறோம் ஐயா. போலீஸுக்காரெல்லாம் வந்து ட்ரெஸ்ஸு கொடுத்தாங்க, பட்டா கொடுத்தாங்க. ஏதோ எங்களுக்கு இல்லாதப்பட்டவங்களுக்காக எல்லாம் உதவி பண்ணுறாங்க ஐயா. நீங்களும் கொஞ்சம் வந்து குழந்தைங்களும் கொஞ்சம் பார்த்து படிக்க வைக்கணும் ஐயா.
விரைவில் அரசும் அரசு அதிகாரிகளும் கவனம் செலுத்தும் என்ற ஆதரவு கரங்களை நம்பி வாழ்ந்து வரும் சூழலுக்கு தள்ளப்பட்ட குமார் உமா குடும்பத்திற்கு கருணையின் அடிப்படையில் இருப்பதற்கு இடமும் 3 பெண் குழந்தைகளுக்கும் தரமான கல்வியை வழங்குவதற்கான ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும் என அப்பகுதி மக்களும் சமூக ஆர்வலர்களும் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த இருளர் மக்கள் வந்து ஆற்றுல குடியிருந்தாங்க. இந்த வெள்ளத்தில் வந்து ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை, பாம்பு நிறைய விஷ சந்துக்கள் வாழ்ந்துருந்தாங்க. அந்த வெள்ளம் வந்தோடனே அவங்களால இருக்க முடியலங்க. இந்த சூழ்நிலை ரொம்ப பரிதாபமாக இருந்தாங்க. அப்போ வந்து எங்கள் வீட்டு சொந்தக்காரங்க சத்துணவு வேலை செய்கிறாங்க. அவங்க தான் அவங்க அழைச்சிட்டு வந்து இந்த இடம் கேட்டாங்க. சரி தங்கிக்கன்னு சொல்லி கொடுத்தோம். இவங்களுக்கு நம்ம பண்ருட்டியில் காவல்துறை நண்பர்கள் அவங்க வந்து ஒரு பொது நோக்கோட வந்து அவங்களுடைய சொந்த பணத்தில் அவங்க தங்குறதுக்கு ஒரு குடிசை வீடும் குடிசையும் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ஷீட்டு, உணவு தானிய பொருள், காய்கறி, துணிமணி எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் பணமும் கொடுத்து உதவி செஞ்சுருக்காங்க அந்த மக்களுக்கு. இதே மாதிரி நல்ல உள்ளம் கொண்டவங்க யாராக இருந்தால் அந்த மக்களுக்கு செய்யலாம். அரசாங்க சார்பாக வந்து அதிகாரிங்க வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு மனைப்பட்டா ஒரு வீடு கட்டுறதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணலாம். அந்த பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு ஏதாவது பொது நோக்கோட செஞ்சு தரலாம். இதை மாவட்ட ஆட்சித்தலைவரோ இல்லை அதிகாரிகளோ அவங்களுடைய கவனத்துக்கு கொண்டு போய் இதை செஞ்சுட்டு வர்றது News16 channel தான் செஞ்சிட்ருக்கு. அதுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். அதை பார்த்தா நாங்களே தெரிஞ்சுக்கிட்டோம். ஆமாம், 3 பொண்ணு சின்ன சின்ன குழந்தைங்க இருக்குது, பொண்ணு குழந்தைங்க, வயசானவங்க இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். ஒரு அவங்களுக்கு வாழ்வுக்கு ஒரு ஆதாரமாக இருக்கும். ஏதாவது ஒரு கவர்மெண்ட்டு அந்த ரேஷன் கார்டு இல்லாமல் இருக்காங்க, ஆதார் அட்டை இல்லை, இதெல்லாம் வாங்கி கொடுத்தா அவங்க அரசாங்கத்தினுடைய உதவி, இந்த மாத உதவித்தொகை இந்த மாதிரி ஏதாவது கருணை ஏற்பாடுல கிடைக்கும். அதை வந்து அரசு அதிகாரிகள் செய்யலாம். அதே மாதிரி நிறையா புறம்போக்கு இடம் இருக்குது. அதில் வீட்டை கட்டி கொடுத்தா அவங்க வாழ்வாங்க. அது ஒரு குடும்பம் தானே வாழும். இதை வந்து நல்ல உள்ளத்தோடு செஞ்சு கொடுத்தா நாங்களும் அதுக்கு நன்றி சொல்லுவோம். இப்போ வந்திருக்க அதிகாரிகளுக்கு காவல்துறை நண்பர்களுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். அரசாங்கத்துக்கு எங்களுக்கு வேண்டுகோள் இது.
உற்றார் உறவினர்களால் கைவிடப்பட்டு யாருமே நமக்கு இல்லை என நினைத்து மூன்று பெண் குழந்தைகளுடன் இருக்க இடமின்றி உண்ண உணவின்றி ஊர் ஊராக அலைந்து வேதனைப்பட்ட குமார் உமா குடும்பத்தினருக்கு அன்புதான் இருக்கையில் இவ்வுலகில் அனாதை யாரும் இல்லை என்ற வார்த்தையை உண்மையாக்கி உணர்த்திய News16 செய்தி குழுவினருக்கும் குமார் உமா குடும்பத்தின் அவல நிலையை அறிந்தவுடன் பணியை முடித்த கையோடு நேரடியாக அவர்களிடம் சென்று உதவிக்கரம் நீட்டிய உதவும் குணம் கொண்ட போக்குவரத்து காவலர்கள் ராஜாராம், ராஜதீபன் மற்றும் சமூக ஆர்வலர் பெர்னாண்டஸ் ஆகியோருக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துள்ளார் பண்ருட்டியை சேர்ந்த சமூக ஆர்வலர்கள்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள News16 சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.